நியூரோதெரபிஸ்ட். நியூரோதெரப்பின்னு ஒரு வைத்தியம் இருக்குது. அதை செய்கிறவங்களுக்கு பேர் நியூரோதெரபிஸ்ட். ஒரு நியூரோதெரப்பி வைத்தியம் பார்க்குற ஒரு மருத்துவர் கண்களை குணப்படுத்தும் துப்பாக்கி பயிற்சி சொல்லிக் கொடுக்க போகிறாருங்க. கன் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற துப்பாக்கி பயிற்சியை.
சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த கண்ணாடி போடுற பழக்கம் அதிகரிச்சுட்டே போகுது. சுகாசனத்தில் உட்காந்துக்கலாம், சமணம் போட்டு உட்காந்துக்கலாம், வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம். நீங்கள் வந்து டெய்லி பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுண்டு விரல், மோதிர விரல், பெருவிரல், இந்த 3 விரலையும் இப்படி வச்சுக்கணும். வள்ளலார் வந்து கற்பக மூலிகைன்னு சொல்லக்கூடிய கரிசாலை, கரிசலாங்கண்ணி கீரை இருக்கு இல்லைங்களா, அந்த கரிசலாங்கண்ணி கீரையை நம்ம பயன்படுத்தலாம்.
துப்பாக்கி பயிற்சி. ஆமாங்க, ஈரோட்டில் நியூரோதெரபிஸ்ட், நியூரோதெரப்பின்னு ஒரு வைத்தியம் இருக்குது. அதை செய்கிறவங்களுக்கு பேர் நியூரோதெரபிஸ்ட். ஒரு நியூரோதெரப்பி வைத்தியம் பார்க்குற ஒரு மருத்துவர், ஒரு சிகிச்சையாளர் வரதராஜன் அப்படிங்கிறவர் என்ன பண்ண போகிறாருன்னா, உங்களுக்கு இப்போது கண்களை குணப்படுத்தும் துப்பாக்கி பயிற்சி சொல்லிக் கொடுக்க போகிறாருங்க. கன் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற துப்பாக்கி பயிற்சியை இப்பொழுது உங்களுக்கு ஈரோடு வரதராஜன் ஐயா அவர்கள் கற்றுக் கொடுக்க போகிறார்கள். எனவே இப்பொழுது திரு வரதராஜன் ஐயா அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன். ஐயா வாங்க, வந்து உங்களுடைய துப்பாக்கி பயிற்சியை நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து வரதராஜன். நான் ஈரோட்டில் வந்து மருந்தில்லா மருத்துவமான கைரோப்ராக்டிக், நியூரோதெரப்பி இந்த ரெண்டும் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த உலகத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த கண்ணாடி போடுற பழக்கம் அதிகரிச்சுட்டே போகுது. இந்த கண்ணாடி போட்டவங்க கண்ணாடியை கழட்டுறதுக்கு என்ன பண்ணலாம், கண்ணாடி போடாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். பார்வை குறைபாட்டை போக்கக்கூடிய எளிய பயிற்சியை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே செய்யலாம். இந்த பயிற்சி தினமும் காலையில் செய்கிறது நல்லது, மற்ற நேரத்துலையும் செய்யலாம். ஆனால் வெறும் வயிற்றுல செய்கிறது தான் வந்து ரொம்ப நல்லது. இந்த பயிற்சி செய்கிறதுக்கு வந்து எப்படி உட்காரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சௌகரியப்பட்ட மாதிரி உட்காந்துக்கலாம். இப்போ வந்து சுகாசனத்தில் உட்காந்துக்கலாம், சமணம் போட்டு உட்காந்துக்கலாம், வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம், பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம். இல்லை அதுவும் முடியல அப்படின்னா சோபாவில் உட்காந்துக்குங்க, இல்லை ஒரு சேரில் உட்காந்துக்குங்க, ஒரு திண்ணையில் உட்காந்துக்கலாம். அதனால் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ உங்கள் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி உட்காந்துக்குங்க.
இந்த பயிற்சி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணுறப்ப தான் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து டெய்லி பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் ஒரு 20 அடி தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேலண்டர் வச்சுக்கோங்க. பயிற்சிக்கு முன்னாடி அந்த கேலண்டரை பாருங்கள். அந்த கேலண்டரில் பார்க்குறப்ப எழுத்துக்கள் எப்படியெல்லாம் தெரியுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த பயிற்சி பண்ணுங்கள். இந்த பயிற்சி பண்ணினதுக்கப்புறமா அந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த எழுத்துக்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவாக தெரியும். இது வந்து எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டது. அதே மாதிரி பயிற்சி ஒரு நாளைக்கு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். இந்த பயிற்சி செய்கிறப்ப 2 கைகளை தொடை மேலே வச்சுக்குங்க. இந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 தடவை நல்லா இப்படி டீப்பாக வந்து மூச்சை இழுத்து விடுங்க. மூச்சை இழுத்து விட்டுட்டு இந்த பயிற்சியை ஆரம்பித்து செய்யுங்க. இந்த பயிற்சி செய்கிறப்போ மூச்சையும் விரல்களையும் கனெக்ட் பண்ணிக்கங்க. சரி, இப்போ நம்ம பயிற்சிக்குள்ளே போகலாம். கைமேல் பலன் தரக்கூடிய இந்த பயிற்சியை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து அந்த பயிற்சி 2 கையிலையும் செஞ்சுக்கலாம், ஒரு கை மட்டும் இல்லை. பாருங்கள், இப்படி 2 கையிலையும் செஞ்சுக்கலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுண்டு விரல், மோதிர விரல், பெருவிரல், இந்த 3 விரலையும் இப்படி வச்சுக்கணும். ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நீட்டிகிட்டு இருக்கணும். இப்படி நீட்டிட்டு இது வந்து இப்படி தொட மேலே வச்சு நீங்கள் பண்ணிக்கிறீங்க. இது பண்ணுறது எப்படின்னு சொல்கிறீங்க பார்த்துக்குங்க. இந்த கையை வந்து இப்படி மடக்கிறோம், இப்படி நீட்டுறோம், மடக்கிறோம், நீட்டுறோம். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக கையை நான் மேலே தூக்கி வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த கையை நீங்கள் தொட மேலே வச்சுட்டு பண்ணுறது தான் நல்லது. பாருங்க, இப்படி மடக்கிறோம், இப்படி நீட்டுறோம், மடக்கிறோம், நீட்டுறோம், மடக்கிறோம், நீட்டுறோம், இப்படி மடக்கிறோம். அடுத்தது இது கூட நம்ம வந்து மூச்சை வந்து எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கையை இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து விரலை நீட்டுறோம். விரலை நீட்டுறப்போ மூச்சை இழுக்கணும். பாருங்கள், மடக்கி வச்சுக்கிட்டோம். மூச்சை இழுத்துக்கிட்டே விரலை வந்து நீட்டுறோம். மூச்சை விட்டுக்கிட்டே விரலை வந்து மடக்கிறோம். மூச்சை இழுத்துக்கிட்டே விரலை நீட்டுறோம். மூச்சை விட்டுக்கிட்டே விரலை மடக்கிறோம். இப்படி விரல் நீட்டுறப்போ மூச்சை இழுத்தும், விரலை மடக்கிறப்போ மூச்சை விடணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயிற்சி செய்கிறப்ப இந்த 2 விரலுடைய நுனியும் வந்து பாருங்கள் உள்ளங்கையில் வந்து தொடணும். உள்ளங்கையில் வந்து இப்படி தொடணும். உள்ளங்கையில் தொடுற மாதிரி இந்த பயிற்சி செய்யணும். இப்படி செய்யணும். இப்படியே செஞ்சுட்டு வரணும். அதாவது விரலை நீட்டுறப்போ மூச்சை இழுக்கிறோம், விரலை மடக்கிறப்போ மூச்சை விடுறோம். பாருங்கள், மூச்சை இழுக்கிறோம், மூச்சை விடுறோம், மூச்சை இழுக்கிறோம், மூச்சை விடுறோம். இது வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ நாம் வந்து மெதுவாக பண்ணுறோமோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப வந்து இப்படி வேகமாக எல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. பாருங்கள், இப்படி மெதுவாக பண்ணணும். இப்படி மெதுவாக பண்ணினா நல்ல ஒரு பலன் தரும். தினமும் வந்து வெறும் வயிற்றுல பண்ணுங்கள். 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பயிற்சியை பண்ணி முடிச்சதுக்கு பிறவே நீங்கள் கை மேலே வந்து பலனை நம்ம வந்து உடனே பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு 20 அடி தள்ளி ஒரு கேலண்டரை வச்சுட்டு நீங்களே டெய்லியுமே செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்க்குறப்ப நல்லா தெரியும். அதே மாதிரி இந்த பயிற்சி பண்ணுறப்ப கண்களை நல்லா இப்படி மூடிக்கணும். கண்களை மூடிட்டு தான் வந்து இந்த பயிற்சியை வந்து நாம் பண்ணணும். கண்களை மூடிக்கணும், நல்லா சம்மணம் போட்டு உங்களுக்கு எப்படி பொசிஷனோ அந்த பொசிஷனில் நீங்கள் வந்து உக்காந்துக்கலாம். தினமும் வந்து வெறும் வயிற்றுல செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சி பண்ணுறப்பவே வந்து வள்ளலார் வந்து சொல்லியிருக்காரு இல்லைங்களா, கரிசாலை. வள்ளலார் வந்து கற்பக மூலிகைன்னு சொல்லக்கூடிய கரிசாலை, கரிசலாங்கண்ணி கீரை இருக்கு இல்லைங்களா, அந்த கரிசலாங்கண்ணி கீரையை நம்ம பயன்படுத்தலாம். கரிசலாங்கண்ணி கீரையை ஆயுர்வேதத்தில் வந்து பிருங்காராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நம்முடைய ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கரிசலாங்கண்ணியை வந்து கையாந்த கரை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த கரிசலாங்கண்ணி நம்முடைய கண்களுக்கு மிகவும் பயனுள்ளது. கரிசலாங்கண்ணியில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ நம்ம கண் பார்வையை வந்து அதிகப்படுத்தி தருது. அதே சமயத்தில் கரிசலாங்கண்ணியில் சூப்பு தினமும் நம்ம குடிச்சிட்டு வர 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 கரிசலாங்கண்ணியினுடைய அந்த பவர் நமக்கு என்ன பண்ணுன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் வெளியேற்றிடும். கழிவுகளை வெளியேற்றுறதுனால லிவருக்கான வேலைகள் குறையும், லிவர் நல்லா பலப்படும். லிவர் பலப்பட்டதுன்னா நம் கண் பார்வை வந்து அதிகரிக்கும். இது வந்து இந்த ஒரு நல்ல விஷயம் வந்து நம்ம கரிசலாங்கண்ணியில் இருக்குது. நம்ம பாரம்பரியமாக பாட்டி வைத்தியத்தில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்து நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு, கல்லீரலை பலப்படுத்துறதுக்கு கரிசலாங்கண்ணி தான் பயன்படுத்தணும். கரிசலாங்கண்ணி கண் பார்வையை அதிகப்படுத்தும். கண் சார்ந்த எல்லா பிரச்சனைகளையுமே கரிசலாங்கண்ணி கீரை வந்து குணப்படுத்தி கொடுக்கும். இதே வந்து ஆயுர்வேதத்தில் பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி கீரையை அரைச்சி அதை கண்களை சுற்றி வந்து பத்து போடுவாங்க. ஆயுர்வேதத்தில் வந்து அப்படி வந்து பயன்படுத்துவாங்க. இதே நம்ம ஊரில் ஜாதிக்காய் இருக்கு இல்லைங்களா, ஜாதிக்காயை நாட்டு பாலில் அரைப்பாங்க. அரைச்சி இரவு நேரத்தில் வந்து கண்களை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பத்து போட்டுக்குவாங்க. பத்து போட்டுட்டாங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு கழுவிடுவாங்க. அப்போ வந்து கண் பார்வை வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இப்படி நாம் காலங்காலமாக இதையும் நாம் செஞ்சுக்கிட்டு வர்றோம். அடுத்தது நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கை பயிற்சி செய்கிறோம் இல்லைங்களா, கண் பார்வை குறைபாட்டை போக்கக்கூடிய இந்த கை பயிற்சி. இந்த கை பயிற்சிக்கும் நம்ம உடம்புனுடைய அனாட்டமிக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம்.
இப்போது நம்ம இந்த கை இருக்கு இல்லைங்களா, இந்த கையில் 3 விதமான நரம்புகள் வந்து இருக்குது. அதாவது அல்னார் நரம்பு, மீடியல் நரம்பு, ரேடியல் நரம்பு அப்படிங்கிற இந்த 3 விதமான நரம்புகள் இருக்குது. இதில் அந்த மீடியல் நரம்பு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சென்சாரி அண்ட் மோட்டார் நர்வ் அப்படின்னு சொல்லப்படுது. சென்சாரினா உணர்வு நரம்பும், மோட்டார் நரம்புனா இயக்க நரம்பு. இந்த ரெண்டுமே செய்யக்கூடியது தான் வந்து இந்த மீடியல் நரம்பு. இந்த மீடியல் நரம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் இது வரைக்கும் வந்து கனெக்ட் ஆகுது. இப்போது நாம் இந்த பயிற்சியை பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த பயிற்சியை பண்ணுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இணைஞ்சிருக்கக்கூடிய மீடியல் நரம்பு வந்து வேலை செய்யுது. இந்த இப்படி நாம் பண்ணுறப்போ அந்த மீடியல் நரம்பு ஆனது பாருங்கள், இப்படி வந்து இந்த மணிக்கட்டு வழியாக, முழங்கை வழியாக, அக்குள் வழியாக, இந்த கழுத்து பகுதி பிராக்கியல் பிளெக்சஸ்ன்னு சொல்லக்கூடிய கழுத்து பகுதி வழியாக மூளைக்கு போகுது. இது வந்து செர்விக்கல் 5 தொராசிக் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெர்டிபிராக்களில் வந்து கனெக்ட் ஆகுது. இந்த வெர்டிபிராவில் கனெக்ட் ஆகி பிரெயினில் போய் சொமோட்டோ சென்சாரி கார்டெக்ஸ் அப்படிங்கிற பகுதியில் போய் கனெக்ட் ஆகுது. இந்த சொமோட்டோ சென்சாரி கார்டெக்ஸினுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா motor action and sensory action, இதுக்கு வந்து உரிய இடத்துல போய் அந்த கனெக்ஷன் கொடுக்குது அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த விரல்களை நம்ம இப்படி பண்ண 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 என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த 2 விரல்கள் மடக்கிறோம், இது வந்து ஒரு இயக்கம், ஒரு மோட்டார் ஆக்ஷன். இங்கே பார்த்தீங்கன்னா நாம் இங்கே தொடுறோம், இங்கே தொடுறப்ப வந்து சென்சாரி ஆக்ஷன். அப்போ மோட்டார் ஆக்ஷன், சென்சாரி ஆக்ஷன் ரெண்டுமே இந்த மீடியல் நரம்பு வழியாக இயங்கி வந்து நம்ம மூளையில் சொமோட்டோ சென்சாரி கார்டெக்ஸை வந்து இயக்க வைக்கிது. இதுதான் வந்து இப்படி செயல்படுது அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு எண்ணம். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல வித்தியாசம் தெரியும், கை மேலே பலன் தெரியும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறதை சொல்லுங்கள். நாங்கள் வந்து இது நிறையா கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு நாங்கள் நிறையா பேருக்கு இதுக்கு பயிற்சி பண்ணி பார்த்துருக்குறோம். பயிற்சி பண்ணி பார்த்ததுல வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு வந்துச்சு. இந்த ரிசல்ட்டை வந்து உங்களுக்கும் சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதை செஞ்சு நீங்களும் நல்ல ஒரு பலன் அடையுங்க. இந்த கை மேலே பலன் தரக்கூடிய அந்த எளிய பயிற்சியை இப்போ நாம் செய்யலாம். நீங்களும் எங்களோடு சேர்ந்து செய்யுங்க. அந்த பயிற்சியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த பயிற்சி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி உட்காந்துக்குங்க. சம்மணம் போட்டு உட்காந்துக்கலாம், வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம், பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம். இல்லை முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாம், சோபாவில் உட்காந்துக்கலாம். இப்படி எங்கே வேணாலும் வந்து நாம் உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கிட்டு இந்த பயிற்சி செய்ய வந்து நம்ம 2 கைகளையும் வந்து இப்படி தொட மேலே வச்சுக்குங்க.
இப்படி தொட மேலே 2 கைகளையும் வச்சுக்கோங்க. இந்த பயிற்சி செய்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு செய்யுங்க. கண்ணை மூடிக்கிட்டு செஞ்சுட்டு அதுக்கு பயிற்சியை முடிச்சதுக்கப்புறம் உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் கை மேலே பலன் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கே நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இந்த பயிற்சி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் செய்யணும். டெய்லியும் வெறும் வயிற்றுல 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் செய்யணும். பாருங்கள், இப்போ பயிற்சி எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன், பார்த்துக்குங்க. கைக்கு பாருங்கள், இப்போ தொட மேலே இப்படி கையை வச்சுட்டோம். வச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மோதிர விரலையும் சுண்டு விரலையும் மடக்கிட்டேன். நம்முடைய பெருவிரலை அது மேலே வச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போது ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் மடிக்கிறேன். மடித்து நீட்டுறேன். 2 விரலையும் மடிக்கிறேன், நீட்டுறேன். இப்போ மடிக்கிறப்போ இந்த 2 விரலும் வந்து உள்ளங்கையை வந்து தொடணும். உள்ளங்கையை தொடணும், அதுக்கப்புறமா விரிக்கணும். தொடணும், விரிக்கணும், தொடணும், விரிக்கணும். இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மெதுவாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா பாருங்கள். இப்படி தொடணும், இப்படி விரிக்கணும், இப்படி தொடணும், இப்படி விரிக்கணும், தொடணும், விரிக்கணும். இப்படி தொடறப்ப என்ன அடுத்தது பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கையை இப்போ மடக்கி வச்சிட்டோம். மடக்கி வச்சுட்டு நம்ம மூச்சை வந்து இழுக்கிறோம். மூச்சை இழுக்கிறப்ப விரல்களை வந்து விரிக்கிறோம். பார்த்துக்குங்க. மூச்சை இழுக்கிறேன், உள்ளங்கையை தொடுறேன். மூச்சை இழுக்கிறேன், மூச்சை விடுறேன், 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 மூச்சை இழுக்கிறேன், மூச்சை விடுறேன்.
அன்பு நண்பர்களே, ஈரோடு வரதராஜன் ஐயா அவர்கள் கூறிய இந்த கண்களுக்கான துப்பாக்கி பயிற்சி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் வீட்டில் பண்ணும் பொழுது 5 நிமிஷம், 8 நிமிஷம், 10 நிமிஷம் அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. இதுக்கு நாம் இப்போ ஒரு 3 நிமிஷம் டைம் கொடுக்கலாங்க. இப்போது ஒரு 3 நிமிஷம் கவுண்ட் டவுன் ஆரம்பிக்க போகுது. நான் ஆரம்பிங்கன்னு சொல்லும் பொழுது கண்களை மூடி இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணுங்கள். கரெக்டாக 3 நிமிஷம் கழித்து ஐயா அவர்கள் மூச்சை உள்ளிழுங்க, மூச்சை வெளிவிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மெதுவாக கண்களை திறங்கன்னு சொல்லுவார். அவர் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பல பேர் இந்த மாதிரி ஆன்லைன் வகுப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி டைம் கொடுக்கும் பொழுது அப்பாடா ஒரு 3 நிமிஷம் டைம் கிடச்சிருச்சு, நம்ம போய் ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாம், இல்லை துணி காய போட்டிருக்கோம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்காம பயிற்சி அப்போ முழுமையாக நீங்கள் கூடவே சேர்ந்து பயிற்சி பண்ணும் பொழுது தான் இந்த பலன் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இப்பொழுது 3 நிமிடம் ஆரம்பிக்கப் போகிறது. ஆரம்பிக்கலாம். துப்பாக்கி பயிற்சி. கண்களை மூடி பயிற்சிகளை செய்யுங்கள்.
மெதுவாக மூச்சை விடுறோம். மெதுவாக மூச்சு இழுக்கிறோம். மெதுவாக மூச்சை விடுறோம். மெதுவாக மூச்சு இழுக்கிறோம். மெதுவாக மூச்சை விடுறோம். மெதுவாக மூச்சை இழுக்கிறோம். மெதுவாக மூச்சை விடுறோம். மெதுவாக மூச்சு இழுக்கிறோம். மெதுவாக மூச்சை விடுறோம். பாருங்க, இதோட நம்ம பயிற்சி முடிக்கிறோம். பயிற்சியை முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கண்களை வந்து மெதுவாக திறக்கிறோம். கண்களை நல்லா மெதுவாக திறந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண் ஒரு நிமிஷம், ஒரு 30 செகண்ட் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கண் நல்லா பளிச்சுன்னு வரும். அந்த கண்ணுக்கு நல்லா ரத்த ஓட்டங்கள் நல்லா வந்திருக்கும். அந்த நரம்புகள் வந்து நல்லா தூண்டப்பட்டிருக்கும். அதனால் ஒரு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கண் பார்வை வந்து அதிகரிச்சிருக்கும். அது உங்கள் அனுபவத்தில், உங்கள் பயிற்சியிலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கண்களை வச்சு ஒருத்தர் எப்படி அப்படிங்கிறத வந்து நாம் வந்து ஈஸியாக வந்து எடை போடலாம். அறிவியல் பூர்வமாக வந்து இது நிரூபிக்கப்பட்டது. இது கண்களின் மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலாம், அரசர்கள் காலத்துலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு குடிமகன் வந்து ஏதாவது ஒரு குறைய சொல்கிறான், அல்லது எதிரி நாட்டிலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறப்போ அவங்க வந்து என்ன பேசுகிறாங்க, அவங்க உண்மையை பேசுகிறாங்களா பொய்யை பேசுகிறாங்களா அப்படின்ட்டு அவங்க கண்களை வச்சு தான் வந்து கண்டுபிடிப்பாங்க. இது அந்த காலத்திலேயே இருக்குது. நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கண்கள் வந்து காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறத அதுக்கான அர்த்தம். இப்போ கண்கள் வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து பேசுகிறோம், பேசுகிறப்ப அவங்க கண்ணை பார்த்தே பேசுகிறோம் அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவர் நம்மளை வந்து எடை போடுறாரு, நம்மளை வந்து கவனிக்கிறாரு, நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம்னு சொல்லி போட்டு கவனிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், பேசுகிறப்ப நம்ம வந்து கண்களை மூடி பேசணும் அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் பேசுகிறது இவருக்கு பிடிக்கல, இவர் வந்து வெறுப்படைகிறாரு அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், பேசுகிறப்ப வந்து கண்களை இப்படி விரிஞ்சு இப்படி வச்சு பேசுகிறோம்னா இவர் நம்ம பேசுகிறத வந்து ஆச்சரியப்படுறாரு, நமக்கு தெரியாத விஷயம் இவர்கிட்ட இருக்குது, இவர்கிட்ட விஷயம் நிறையா இருக்குது, இது நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பேசுவாங்க. ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறோம், பேசுகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இப்படி வலது பக்கம் மேலே இப்படி கண்ணு போச்சு அப்படின்னாவே என்ன நினச்சிவாங்கன்னா, இவர் வந்து பொய் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்போ இடது பக்கம் கண் போச்சு அப்படின்னா வந்து அவங்க உண்மையை தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்போ கண்கள் வந்து பார்த்திங்கன்னா படபடக்கும். இப்படி படபடக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க வந்து எதுக்கோ தவிக்கிறாங்க, வேறு ஏதோ அவங்களுக்கு வேலை இருக்க மாட்டேங்குது, இங்கிருந்து அவங்க நகர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி போட்டு நினச்சிக்குவாங்க. ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்ப வலது கண் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கீழே பார்த்துச்சு அப்படின்னா அவருக்கு வந்து புரியல, அவருக்கு விஷயம் தெரியல, நாம் சொல்கிறது சரியா தப்பா அப்படின்னு சொல்லி போட்டு அவர் வந்து சந்தேகப்படுறாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி கண்கள் பேசுகிறப்ப வந்து இடது பக்கம் தேவை வந்து தேடிச்சு அப்படின்னா அவருக்கு வந்து நாம் இவர்கிட்ட பேசுகிறோம், இவர் பேசுகிறது வந்து நமக்கு அது புரியல, இது திருப்பி இவர்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற வந்து யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு அர்த்தம். அதே மாதிரி கண்கள் பேசுகிறப்ப இப்படி கண்ணை மூடி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். பேசுனாங்க அப்படின்னாவே நாம் பேசுகிறது இவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி கண்கள் வந்து நம்ம பேசுகிறப்ப வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறோம், பேசுகிறப்ப வந்து கண்கள் வந்து நேராக அவங்கள பார்க்காம எங்கேயோ இப்படி இப்படி இப்படின்னு பார்த்துட்டு நம்ம பேசுனோம்னா அதில் தெரிஞ்சுக்குவாங்க இவர் வந்து வெறுக்கிறாரு, நம்ம பேசுகிறது வந்து இவருக்கு பிடிக்கல, இவருக்கு வந்து கவனமெல்லாம் வேறு பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவாங்க. ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறப்ப வந்து கண்களை வந்து இப்படி சுருக்கியும் மூக்கை பார்த்தும் இப்படி புருவத்தை சுருக்கி இப்படி எல்லாம் பேசணும் அப்படின்னோம்னா அவங்க வந்து நாம் பேசுகிறது இவருக்கு பிடிக்கல, இவர் வந்து கோபப்படுறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவாங்க. அதேமாரி ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறப்ப அவங்க கண்ணு வந்து இப்படி கீழே காலை கீழே இப்படி போச்சுனாவே என்ன அர்த்தம்னா நமக்கு கிடைச்ச அடிமை அவங்க, அவங்க நம்மக்கிட்ட வந்து சரண்டர் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அர்த்தம். அதே மாதிரி வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறோம், பேசுகிறப்போ அவங்களுடைய கழுத்துக்கு கீழே பார்த்து பேசுனாங்க அப்படின்னா அவங்க சரியான நபர் இல்லை, அவங்க காம வயப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட நாம் பேசுகிறப்போ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எதையோ எழுதிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு ஊ ஊ கொட்டுவாங்க. ஆனால் நம்ம வந்து பேசுகிறத வந்து அவங்க கவனிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்கக்கிட்ட நம்ம வந்து பேசுகிறத வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தவிர்த்திட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ தவிர்த்துறது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நம்ம கண்களோட சிறப்புகளை பற்றி இப்போ பார்க்கலாம். கண்கள் வந்து அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி ஒருவருடைய அகத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியது தான் கண்கள். அதை பற்றி இப்போ பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் கண்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறுபடும். பல்வேறு வகையான கண் அமைப்பு இருக்குது. அதில் சிலதை பற்றி நாம் இப்போ பார்ப்போம். கண்கள் பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்குது அப்படின்னா அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அர்த்தம். கண்கள் பெருசாக இருக்குது, அகன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தம். கண்கள் சிறியதாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அமைதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த துறவிகள் எல்லாம் சிறிய கண்களை உடையவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஆழமான கண்கள், அதாவது குழிக்கண்கள், அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எதுலேயுமே கணக்கு பார்க்குறவங்களாக தான் இருப்பாங்க.
இதே வட்டமான கண்கள் உடையவங்க பார்த்தீங்கன்னா கற்பனை திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கதை எழுதுகிறவங்க, ஓவியம் வரைகிறவங்க, இப்படி இந்த கலைகள் மேலே வந்து ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பாதாம் வடிவ கண்களை உடையிறவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே எச்சரிக்கையாக இருக்கிறவங்களாக இருப்பாங்க. கண்கள் பாதி மூடிய நிலையில் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி கண்களை உடையவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுலேயுமே எச்சரிக்கையாக இருப்பாங்க. இவங்களை புரிஞ்சுக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒற்றை மடிப்பு கொண்ட கண்களை உடையவங்க எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பகுத்தறிவாதிகளாக இருப்பாங்க. இரட்டை மடிப்பு கொண்ட கண்களை உடையவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனித்துவமானவர்களாக இருப்பாங்க. வெள்ளை நிறமான கண்களை உடையவங்க பார்த்தீங்கன்னா புத்திசாலிகளாக இருப்பாங்க. நாங்கள் வந்து இது நிறையா கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க நாங்கள் நிறையா பேருக்கு இதுக்கு பயிற்சி பண்ணி பார்த்துருக்குறோம். பயிற்சி பண்ணி பார்த்ததுல வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு வந்துச்சு. இந்த ரிசல்ட்டை வந்து உங்களுக்கும் சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதை செஞ்சு நீங்களும் நல்ல ஒரு பலன் அடையுங்க. நன்றி, வணக்கம்.
கண்ணாடி கலட்டும் பயிற்சி 3 நாள் நேரடி வகுப்பு. இதற்கு பெயர் நயனம். நீங்கள் அதிகமாக செல்போனை பார்த்து கொண்டே இருக்கும் நபரா இந்த வகுப்புல வந்து கலந்துக்குங்க. நீங்கள் அதிகமாக லேப்டாப்பில் உட்கார்ந்து வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டே இருப்பீங்களா? இந்த வகுப்புல வந்து கலந்துக்குங்க. டிவி உட்காந்து சீரியல் அப்படியே வச்ச கண்ணு வாங்காம பார்க்குற ஆளா? மரியாதை வந்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. ஏன்னா ஸ்க்ரீனை எவ்வளோ நேரம் பார்க்குறோமோ கண்ணு கெட்டு போயிடும். கண்ணு கெட்டு போட்டால் லிவர் கெட்டு போயிடும். லிவர் கெட்டு போனால் எல்லாமே கெட்டு போயிடும். எனவே ஸ்க்ரீன் டைமிங் அதிகமாக செலவு பண்ணுறவங்க இந்த பயிற்சிக்கு வரும் பொழுது அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கண்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாட்டிட்டு இருந்தவங்க ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இப்போ கண்ணாடி மாட்டாதவங்க கம்மியாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா கல்லீரல் கெட்டு போனா மட்டும்தான் கண் கெட்டு போகும். கல்லீரலை சரி செஞ்சுட்டா கண்ணை சரி செஞ்சிடலாம். இப்படி கண்ணாடி கழட்டும் பயிற்சியின் மூலமாக கல்லீரலை சரி செய்து அதன் மூலியமாக உடம்பில் உள்ள எல்லா நோய்களையும் குணப்படுத்தலாம். இந்த வகுப்புக்கு வந்தீங்கன்னா 26 விதமான உபகரணங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க போகும்போது வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். 26 உபகரணங்களை வைத்து 26 பயிற்சிகள், நேரடி பயிற்சிகள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இந்த வகுப்புல யார் கலந்துக்கலாம்னா கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தீர்வு.
Oh no.
கண்ணில் எரிச்சல் இருக்கிறதா, கண்ணில் வீக்கம் இருக்கிறதா, கண்ணில் சுருக்கம் இருக்கிறதா, கண்ணில் புரை இருக்கிறதா, கண்களுக்கான கண்ணாடி கழட்டுவதற்கான சிறப்பு உணவு பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். அதே சமயத்துல வீட்டு வைத்தியங்கள், மூலிகை வைத்தியங்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படும். குறிப்பா கண் கரதம் அப்படிங்கிற ஒரு மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லித்தரப்படும். மேலும் கண்களுக்கென்று சிறப்பு தியானங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பு செப்டம்பர் மாதம் 26, 27, 28 ஆகிய 3 நாட்களில் பொள்ளாச்சி அருகே ஆழியாறு என்ற இடத்தில் ஒரு இயற்கையான சூழலில் நடைபெறுகிறது. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா இது சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் 15, 16, 17 நடக்குது. அதுல கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த 3 நாள்ல நம்ம என்னென்னலாம் செய்யணுங்கிறத முதல்ல தெரிஞ்சிருச்சுன்னா நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இந்த வகுப்பில் 3 நாளும் healer baskar ஆகிய நான் நேரடியாக இருப்பேன். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். அவர் உங்களுக்கு வகுப்பை கொடுப்பாரு, நான் கூட இருந்து அதை சரி செய்வேன். 3 நாள் அங்கதான் இருப்பேன். பிரேக் டைம்ல நீங்க வந்து எங்கிட்ட பேசலாம், ஆலோசனைகள் பெற்றுக்கொள்ளலாம். பல லட்சம் ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த வகுப்பு இப்பொழுது உங்களுக்காக மிக குறைந்த கட்டணத்தில் 7500 ரூபாய் கட்டணம். தங்கும் இடம், உணவு, 26 பொருள்கள், 26 பயிற்சிகள் எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு நபருக்கு 7500 ரூபாய். இந்த வகுப்பு நீங்க பதிவு செய்யணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல நயனம் ஐ அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா அதுல நீங்க பேமெண்ட் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். அதை எடுத்துட்டு நீங்க புக் பண்ணிட்டு நீங்க நேரடியாக ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டு பிறகு நேரடி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நயனம் 3 நாள் நேரடி வகுப்பு, கண்ணாடி கழட்டும் பயிற்சி நயனம்.